Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹரிதாவை prank பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு
சோயா சாஸ் வச்சு ஐஸ்கிரீம் ரெடி பண்றது, வேற ஒண்ணும் இல்லை.
வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
அவ்வளவுதான்.
பாருங்க, இப்ப நல்லா தூங்குறா.
தூங்கிட்டு இருக்கா.
வாங்க பார்க்கலாம். என்ன பண்ற? சோயா சாஸா? சரி போ. நிறைய ஊத்தாதடி, நிறைய ஊத்தக்கூடாது நீ பைத்தியக்காரியே.
அவனை சாப்பிட போறா, பாத்துக்கலாம்.
சாப்பிடலன்னா கூட நிறைய ஊத்தக்கூடாது டியே.
பாத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, இதுல ஊத்து, இதுல ஊத்து. தண்ணி ஊத்துற பாரு, நீ ஒரு அறிவா. பாத்துக்கோங்க, இவகிட்ட இருந்து தான் கத்துக்கணும் எல்லாமே. பேசிக்கிட்டே தான் இருக்கணும். இவளை பார்த்து கத்துக்கோங்க prank எதனா பண்ணணும்னா. வேற யாராச்சும் கொன்றுவாளா அவ, பாத்துக்கோங்க அதை கூட. அவ்வளவுதான்.
எதுவுமே தெரியாத மாதிரி வெயிட் பண்ணோம். அப்புறமா பார்ப்போம்.
ம்
இது என்ன லெமனா?
Lemon soda
ஊத்து ஊத்து.
பிராங்க்குக்கு
மறுபடியும் முதல்ல இருந்து போடுவோம்.
பாத்துக்கோங்க. கொண்டாந்து இங்கவே வச்சுக்க வேண்டியதான். புல்லுல புல்லுல வச்சுட்டு ஓகேவா?
கத்தக்கூடாது கத்தக்கூடாது. ம் அக்கா தூங்கிட்டு இருக்கா.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆமா, லைட் ஆஃப் பண்ணு, அவ்வளோதான்.
ஹர்னிதா எழுந்துக்குமா, காலையில படுத்ததுமா. ஆ எழுந்துக்குமா. சரி, நீ ஏந்திரு, வெளியே வா. காலையில படுத்தது நீ. கண்ணு எப்படி இருக்குதுப்பா? பரவாயில்ல, நல்லாயி போச்சு. நல்லா தெளிவாகுது கண்ணு. நீ வரேன்னு சொன்ன, என்கிட்ட சொல்லலையா அவளுங்க? அவ தூங்கட்டும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாளுங்க.
அந்த பாப்பா யாரு தெரியல. கௌசி அக்கா பொண்ணு நினைக்கிறேன். கௌசி பொண்ணுதான். சரி ஏந்திரு, கண்ணு பரவாயில்லையா இப்ப? ஆ பரவாயில்ல, நல்லாதான் இருக்குது, தெளிவாக தான் இருக்குது கண்ணு. காலையில இருந்ததை விட இப்போ எவ்வளோ மேலாச்சே. கண்ணு போட்டு இது பண்ணாத, ஏந்திரு. காலையில பத்துது. எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கு பத்துது. இப்போ என்ன தெரியுமா டைமு?
ஏழரை மணிக்கு.
ஆ ஏழரை மணிக்கு பத்துது.
ஏழரை மணி.
ம் தின்னுபிட்டு பத்து சொல்றேன்டியா, திண்டு பத்துது பத்து மணி.
ஏழரை மணிக்கு பத்து தூங்கினேன். பத்து மணிக்கு மறுபடியும் எழுப்பினாங்க.
அது தாண்டி சொல்றேன் பைத்தியக்காரி. வினிதா வந்து உனக்கு இட்லி ஊட்டி விட்டால, அப்ப பனி ம மணி வினிதா உனக்கு வந்து இட்லி ஊட்டும் போது மணி பத்து மணி. அப்ப நான் சொ எழுப்புமா அவளை சாப்பிட்டு படுக்கட்டும்னு சொன்னேன். அப்ப பத்து மணி, பத்து மணிக்கு பத்துது, மணி அஞ்சரை ஆகுது. இவ்வளோ நேரம் தூங்குனா நைட்டுக்கு எப்படி தூங்குவ சொல்லேன்?
ம் என்ன பண்ற? ஐஸா?
ஆ வெளியே கொஞ்சம்.
ம். ஹொய், பால் பாக்கெட்டா?
அது இல்ல.
காட்டு. ஆ, எடுத்துட்டு போலாமா? ஏய், அப்படியே எடுத்துன்னு போடியே.
எல்லாம் வத்தான்னு பார்க்கணும்ல.
எல்லாம் வருது.
போண்டோ.
ஆ.
ஏய் ஐஸ் ஐஸே
சித்து வாங்கி
ம் பரமேஸ்வரி போயிட்டு என்னது?
ஐஸ் ஐஸே.
சித்து வாங்க.
சாப்பிடு, என்ஜாய் பண்ணு. காலையிலே சாப்பிட வேண்டியது, உனக்காக வெயிட்டிங்.
உனக்காகப்பட்டது. Take this.
செம்மையா இருக்கும்.
அப்பா.
என்ன கேட்டா ஐஸ்தியா?
வேற என்ன இல்லையா?
ஐஸ் தாண்டியா? இந்த பாரு, இது ஐஸா? Take this. இது ஐஸா? காட்டுமா. அது அதுவும் ஐஸ்.
இது ஐஸ்.
இதெல்லாம் ஐஸ்னா அதுவும் ஐஸ். இதுக்கு பேர் என்ன?
எனக்கு பிடிச்ச கலர் ப்ளூ.
ம்.
அது பண்றது ரியாக்ஷன் எனக்கு சிரிப்பு வருது. டேய், அது பவன்டோ ஜூஸ் மாதிரி வேற ஜூஸ், பிராண்ட் வேற.
மொத உள்ள விட்டு இது பண்ணிருக்கியா? அப்ப நல்லா இருந்துச்சா? மறுநாள்.
டேய், ஜூஸ் தான் அது, சாப்பிடு.
ம். அது என்ன ஜிவி, இந்த ஐஸ் சாப்பிடுவா. சரி.
இது என்னது சொல்லு அண்டா, இது என்னது?
அவளே கண்டுபிடிச்சிருந்தா.
இது என்னது? இங்க பாரு, இது என்னது?
ஐசா.
ஆ, அதுவும் ஐஸ் தான், சாப்பிடு.
தப்பா நினைச்சு போற ஐஸ் வச்சுன்னு.
சரி சரி
எனக்கு.
சொல்லுடி.
அது பவன்டா, இது லெமன், வேற ஒண்ணும் இல்ல.
எனக்கு லெமன் வந்து எனக்கு
பரவாயில்ல.
ஏய், இல்ல இல்ல, லெமன் காலி, நாங்க தண்ணி தண்ணி ஐஸ்.
ஆ? இது இது ரெண்டு தண்ணி. இது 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 மூணு லெமன். இது நீ உனக்கு சோடா கொடுத்தா குடிக்கல, அதனால அப்படியே ஊத்தி வச்சது.
தொண்டல் ஒரு நாளைக்கு வேற என்னவாமா?
இந்த பாருங்க. ஆ, ஐ ஓகே.
சரி இந்தாம்மா.
எனக்கு வேணாம், எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது.
ஆஹா, ஒரு எனக்கு கூட பிடிக்காது, எனக்கு கூட பிடிக்காது, எனக்கு கூட பிடிக்காது, எனக்கு இது எனக்கு பரவாயில்ல.
எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுப்பா. நான் நக்கிட்டேனே. மொத்தமும் கரெக்டா உடைப்பேன்.
பரவாயில்ல, நான் கை வைக்கிறேன்.
கைவிட ஐஸ் இல்லையா?
ஏய், அதையே சாப்பிடு.
ஐயோ,
அம்மா வாய் கொம்.
நீ எக்ஸ் பண்ண நான் மாட்டேன்.
ஏய், அது கூட நான் சாப்பிடுறேன் அந்த சோயா சாஸ். ஐயோ,
நீ ஏன் வளரு? ஐயோ, வளருதுல என்னையும் கோத்து விட்டியா? ஐஸ் தான் சாப்பிடு.
நானே சாப்பிடுறேன். இது கமெண்ட் அடி.
எப்படி வாயில வச்சுட்டு பைத்தியக்காரியா? உள்ள வச்சுக்க ஒரு எப்படி இது பண்ணாடியா அவ?
சத்தியமா இல்ல, அப்படியே புளிப்பு எல்லாமே அப்படியே கலந்து வருது.
ம். எப்படி இத்தனை?
அது வாய்.
இல்லைன்னா பிராங்க் இன்னும் கொஞ்சம் ஓட்டி இருந்தாங்க. உன்னால தெரிஞ்சுக்கிட்டான்.
சே, நான் வேற
நீ தூங்கும் போதே ஊத்தி வச்சவன் நானு, ஐடியா குத்தவன் நானு.
பிளான் பண்ணது இதெல்லாம்.
லெமன் சோடா ஊத்தி வச்சது நான்.
அனிதாவை பிளான் பண்ணணும், அனிதாவை பிராங்க் பண்ணணும்னு சொல்லிடுவேன்.
நீ தான் சொன்னல என்னால என்னால prank பண்ண முடியாதுன்னு. என்னந்தா அவ தானே சொன்னா என்னால prank பண்ண முடியாதுன்னு. தூங்கி நின்றா
போன விளாக்ல என்ன சொன்னேன்? சீதாவை prank பண்ணும்போது என்னால prank பண்ணவே முடியாது.
வச்சு செஞ்சல என்னையா?
சே, இது சோயா சாஸ் சொல்லாம இருந்தா கரெக்டா இருந்துச்சு.
இன்னும் வேணா ஓட்டிக்கலாம்.
இரு, அத்தை மாதிரி வினிகர் ஊத்தி வச்சிடுறேன்.
பிளான் சொல்லக்கூடாது, ஓகேவா?
எது
நல்லா இருக்குமா?
வினிகரா உடனே போய்
லெமன் ஜூஸ் மாதிரி இருக்கும்.
எனக்கு அது ஸ்மெல்லே பிடிக்காது.
உப்பு போடாம இது பண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது, வாயிலே வைக்க முடியாது. உப்பு போட்டு பெப்பர் போட்டு வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு ரொம்ப சாப்பிடக்கூடாது, கெட்டு கெட்டு ஏதாவது கெடுதல். அது வினிகர் வந்து சும்மா லைட்டா தான் கலக்கணும் எல்லாத்தையும்.
இது வேற எதனா கலந்து வச்சிடுறேன். இது பாய்சன் பண்ணிட்டா
இப்ப தண்ணி குடி பாரு, சோயா சாஸ் இது பண்ணதுல அப்படிதான் இருக்கும்.
அதுக்கு தான் நான் அந்த ஐஸ் கியூபே எடுத்துட்டு வந்தேன்.
சோயா சாஸ் நிறைய சாப்பிட்டு
அது நார்மல் ஐஸ் எடுத்து
இந்தா தண்ணி இந்தா.
சோயா சாஸே ஃபர்ஸ்ட் சாப்பிடக்கூடாது நம்ம. அப்படியே இருந்தா இருக்கு. சோயா சாஸ் சாப்பிட்டுக்கிறேன்.
அது ஒண்ணா சும்மா ரெண்டு முறை தான் இது பண்ணேன்.
அது கூட தெரியாம எப்படி சாப்பிட்டேன் அது?
அது என்னது? அப்படியே நல்லா இது பண்ணு.
ஏய் ஆப்பிள் சாப்பிடுறீங்களா?
குடு குடு, எனக்கு குடு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுல டேஸ்ட்.
அது கேக்குறது.
உப்பு கறிக்குது.
ஏய் ஆப்பிள் சாப்பிட போறீங்களா?
எனக்கு ஆப்பிள் பிடிக்காது.
உனக்கு Apple apple கத்திடுமா.
எனக்கா? ஆ
ஹாய்.
கத்தி எடுத்துன்னு வா.
ஏய், உன்ன இல்ல, பின்னாடி பாரு. அங்க உஞ்சி.
பாருங்க எது எதுக்கெல்லாம் ஹாய் சொல்றாங்க.
எடுத்துன்னு வா.